இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை ஏழு கிணறு எம்எஸ் நகர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பின்புறத்தில் கூவம் ஆற்றில் கடந்த எட்டாம் தேதி உடலில் காயங்களுடன் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று இருந்தது. தகவல் அறிந்த போலீசார் அந்த உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அப்போது இறந்து போனவர் திருப்பதியை அடுத்த ஸ்ரீ காளஹஸ்தியை சேர்ந்த ஸ்ரீனிவாசுலு ராயுடு என்பது தெரியவந்தது. இவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. அதே நேரத்தில் காரில் வந்த ஒரு கும்பல் அவருடைய உடலை கூவத்தில் வீசி சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து காரின் பதிவெண்ணை வைத்து போலீசார் துப்பு துலக்கினர். அதில் காரில் வந்து யாரோ ராயுடுவின் சடலத்தை வீசி சென்றது தெரியவந்தது. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியின் IT wing நிர்வாகி ஸ்ரீ காளஹஸ்தியை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான சிவகுமார், ஸ்ரீ காளஹஸ்தி தொகுதி பெண் பொறுப்பாளர் வினுதா கோட்டா என்கிற முப்பத்தி ஒரு வயது பெண் மற்றும் அவருடைய கணவர் சந்திரபாபு, உதவியாளர் கோபி, இருபத்தி நான்கு வயதான கார் ஓட்டுநர் ரேணுகுண்டாவை சேர்ந்த ஷேக் தாசர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த ஐந்து பேரையும் திருத்தணியில் கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் கடந்த சனிக்கிழமை அன்று சென்னைக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் சந்திரபாபு, வினிதா ஆகியோர் போலீசில் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் வினிதா கோட்டா வீட்டில்தான் ராயுடு பணியாற்றி வந்தார். கடந்த மார்ச் மாதம் வினிதாவின் படுக்கை அறையில் அவர் உடைமாற்றும் அறையில் கட்டிலுக்கு அடியில் ஒரு செல்போன் இருந்ததை வினுதா பார்த்தார். உடனே அந்த செல்போனை எடுத்து பார்த்தபோது அது ராயுடுவின் செல்போன் என்பது தெரிய வந்தது. அந்த போனை பார்த்தபோது அதில் வினிதா உடைமாற்றும் பல காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து ராயுடுவிடம் வினிதாவின் கணவர் சந்திரபாபு விசாரித்தார். அப்போது தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த காளஹஸ்தி எம்எல்ஏ பாஜாலா சுதீர் என்பவருக்கு ஜனசேனாவின் ரகசியங்களையும் செயல்பாடுகளையும் அவருக்கு உளவு சொல்லி பணம் வாங்கி வந்தது தெரிய வந்தது. அவர் சொன்னதன் பேரில்தான் வினிதாவினுடைய உடைமாற்றும் வீடியோக்களை ராயுடு எடுத்தாராம். இதனையடுத்து ராயுடுவை எச்சரித்து அவருடைய பாட்டியுடன் அவரை அனுப்பி வைத்தனர். இந்த நிலைமையில்தான் ராயுடுவை அனுப்பி வைப்பது போல அனுப்பி வைத்துவிட்டு அவரை தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் அடைத்து வைத்து வினிதாவும் சந்திரபாபுவும் விசாரித்தார்களாம். அப்போது ராயுடுவை தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த ஏழாம் தேதி கழிவறையில் ராயுடு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதனால் அச்சத்தில் அவருடைய உடலை காரில் எடுத்து வந்து சென்னையில் இருக்கக்கூடிய கூவமாற்றில் வீசி சென்றதாக தெரிவித்தனர். மேலும் ராயுடுவை தாங்கள் கொலை செய்யவில்லை என்றும் அவர் தற்கொலைதான் செய்து கொண்டார் என்றும் தெரிவித்தனர். இதுகுறித்து ஆந்திர போலீசாருடன் சென்னை போலீசார் கலந்து ஆலோசித்து விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.